ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 5. தேவகாண்டம். அதில் 2. முருகன் தெய்வானை திருமணம். தன் தாய் தந்தையரைக் கண்டவுடன் ஸ்ரீ முருகப்பெருமான் தம் சிம்மாசனத்திலிருந்து எழுந்து சென்று தன் பெற்றோர்களை பக்தி பெருக்கோடு வணங்கி துதித்தார். தமது அருமை மகனை கட்டித் தழுவி அணைத்து கொண்ட பிறை சூடிய சிவபெருமானுக்கு கரைகாணா மகிழ்ச்சி பெருகியது. பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்கள் முக்கண் பெருமானாகிய சிவனை வணங்கி வழிபட்டார்கள். பிறகு அனைவரும் பரமசிவனை பின்தொடர்ந்து திருமண மண்டபத்திற்கு வந்து ஆசனங்களில் அமர்ந்து கொண்டார்கள். பரமசிவன் தம் மைந்தனாகிய முருகரை தனது மடி மீது அமர்த்தி கொண்டார். அப்போது லக்ஷ்மி சரஸ்வதியின் அணைப்புடன் தம் மகனான தேவசேனையை கல்யாண மண்டபத்திற்கு தேவேந்திரன் அழைத்து வந்தான். மணப்பெண்ணான தேவசேனை தன் மாமனார் மாமியார்களான பார்வதி பரமேஸ்வரர்களை நமஸ்கரித்து வணங்கினாள். அப்போது அவளுக்கு எதிரே வீற்றிருந்த மாப்பிள்ளை முருகரை பார்த்ததும் அவள் வெட்கம் மேலிடத் தலையை கவிழ்த்து கொண்டாள். பார்வதி தேவியோ தன் மருமகளை அன்போடு தடவிக் கொடுத்து அவளை தன் மகனின் பக்கத்தில் உட்கார வைத்தாள். மணக்கோலத்தில் அருகருகே வீற்றிருக்கும் மணப்பெண்ணையும் மணமகனையும் கண்ட அனைவரும் பெரும் மகிழ்ச்சியுற்று உள்ளம் பூரித்தார்கள். இந்திரனோ தன் மனைவியின் கையிலிருந்து வார்க்கப்பட்ட கிண்டியிலுள்ள ஜலத்தினால் மாப்பிள்ளையின் திருவடிகளை அலம்பி சந்தனம், புஷ்பம், தீபம் முதலானவற்றினால் உபசரித்து, என்னுடைய அருமை புத்திரியான இந்த தேவசேனை முருகப்பெருமானின் அருமை மனைவியாவாள் என்று சொல்லி தாரை வார்த்தான். பிரம்மதேவனோ தம் மனதினாலேயே மங்கள நாணை தயாரித்து அதை மாப்பிள்ளையின் தாமரை கரத்தில் கொடுத்தார். முருகரும் அந்த மங்கள நாணை மணப்பெண்ணான தேவசேனையின் கழுத்தில் கட்டி மாலைகளையும் மாற்றிக்கொண்டார். அப்போது இந்திரன் மாப்பிள்ளைக்கும் மணப்பெண்ணுக்கும் அமிர்தம், பழம் போன்ற இனிமையான தின்பண்டங்களை கொடுத்து சாப்பிடச் செய்தாள். நான்முகனோ அக்னி வளர்த்து அதில் சமித்து அன்னம், நெய் ஆகியவைகளை வார்த்து விதிமுறைப்படி ஹோமம் செய்தார். அதன் பிறகு சண்முகர் அக்னியை வலம் வந்து தமது மனைவியின் பாதத்தை தம் திருக்கரங்களினால் பற்றி அம்மி மீது வைத்தார். புதுமண தம்பதிகள் இருவரும் அருந்ததியை தரிசித்துவிட்டு சகலலோக நாயகர்களான பரமசிவன் பார்வதியை மூன்று முறைகள் வலம் வந்து நமஸ்கரித்தார்கள். உடனே மாமனாரும் மாமியாரும் முறையே தங்களது மகனையும் மருமகளையும் அன்பு பெருக்கோடு கட்டித் தழுவி தங்களுக்கு அருகே அமர்த்தி கொண்டார்கள். அப்போது விஷ்ணு முதலான தேவர்கள் அந்நான்கு பேர்களையும் பக்தி சிரத்தையோடு வணங்கி துதித்து எழுந்திருக்கும் போதே பார்வதி பரமேஸ்வரர்கள் சட்டென்று அங்கிருந்து மறைந்து போய் விட்டார்கள். அதன் பிறகு ஆறுமுக கடவுளான ஸ்ரீ முருகர் தம் பத்தினியோடு தம் இருப்பிடத்தை நோக்கிச் சென்றார். அவர் அங்கிருந்தவாறே தேவர்கள் அனைவரையும் அவரவர்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிச் செல்லுமாறு கட்டளையிட்டார். அதன் பிறகு அவர் தம் மாளிகை வாசற்படியில் துவாலபாலகர்களை நிற்க வைத்து விட்டு தம் மனைவியின் கரத்தை பற்றியவாறே தம் அந்தப்புரத்தினுள் நுழைந்தார். அங்கே புதுமண தம்பதிகள் இருவரும் கரை காணாத இன்ப வெள்ளத்தில் நீந்திய வண்ணம் அளவு கடந்த மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தார்கள். தேவேந்திரனோ திருமண வைபவத்தை கண்டுவிட்டு போவதற்காக வந்திருக்கும் முசுகுந்தன் முதலான அரசர்களுக்கும் தேவர்களுக்கும் தவசீலர்களுக்கும் கற்பகத் தருவிலிருந்து உண்டாகிய மகிமை வாய்ந்த ஆடை அணிகலன்களையும் திராசம் என்னும் தோஷமில்லாத இரத்தின கற்களையும் ஹாரங்களையும் கங்கணங்களையும் மனமுவந்து கொடுத்து அவர்களை முகமலர்ச்சியுடன் அனுப்பி வைத்தான். பிறகு அவன் தன் மனைவியோடு மகிழ்ச்சியுடன் தன் மாளிகையில் தங்கியிருந்தான். அதன் பிறகு இந்திரனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக ஸ்வர்கலோகத்தை நோக்கி முருகப்பெருமான் தம் மனைவி தேவசேனையோடு புறப்பட்டு வந்தார். அப்போது பூதர்கள், வீரர்கள், சேனாபதிகள் முதலானோரெல்லாம் பெருத்த ஆரவாரத்துடன் முருகரை புடைசூழ்ந்து சென்றார்கள். அந்த ஆரவார ஒலியைக் கேட்ட தேவேந்திரன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய தேவ சிரேஷ்டர்கள் அனைவரும் முருகனின் மாளிகை வாசலில் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். பிறகு சண்முகப் பெருமான் அவர்கள் அனைவரையும் அவரவர்களின் வாகனங்களில் ஏறி அமர்ந்து கொள்ளச் சொல்லிவிட்டு தாமும் தமது ரதத்தில் ஏறி அமர்ந்து கொண்டார். வாத்திய கோஷங்களின் பெரும் முழக்கத்தோடு முருகர் புறப்பட்டுச் சென்று இந்திரனின் அமராவதி பட்டினத்தை விரைவில் வந்தடைந்தார்.
ஆனால் அந்த பட்டினம் தீக்கிரையாகி பொட்டல் காடாக கிடப்பதைக் கண்டதும் அவர் தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை நோக்கி, இந்த நகரத்தை ஒரு நொடிப்பொழுதில் முன்பிருந்தது போல் நிர்மாணித்துக் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். விஸ்வகர்மாவும் அவரது கட்டளைப்படியே அப்பட்டினத்தை முன்பிருந்தது போலவே அதி அற்புத அழகு வாய்ந்ததாக அமைத்து கொடுத்தான். முருகர் தமது மாளிகையில் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டதும் தம் அருகில் இருந்த நான்முகனை நோக்கி, தேவேந்திரனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து விட்டு சீக்கிரமாக திரும்பி வாரும் என்று கூறினார். அவருடைய கட்டளையை சிரமேற் தாங்கிக் கொண்டு பிரம்மாவும் இந்திரனுடைய மாளிகையை நோக்கி சென்றார். பிறகு பட்டாபிஷேகத்திற்குரிய பொருட்களையெல்லாம் சேகரித்து கொண்டு தேவேந்திரனுக்கு அதி விமர்சையாக அவர் பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அதன் பிறகு இந்திரன் தேவசேனாபதியான சுப்பிரமணியிடம் சென்று வணங்கி நின்றான். அப்போது அப்பெருமான் அவனை நோக்கி, இந்திரனே, நீ முன்பிருந்தது போலவே பகைவர் பயமின்றி நல்ல முறையில் நகரத்தை ஆட்சி செய்து வருவாயாக என்று ஆசி கூறி அனுப்பி வைத்தார். பிறகு விஷ்ணு முதலான தேவர்களையும் அவரவர்களின் இருப்பிடங்களுக்குச் செல்லும்படி கூறி அனுப்பினார். அதன் பிறகு அவர் தம் புத்திளம் மனைவியோடு ஸ்வர்கலோகத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து விட்டு அதன் பிறகு அங்கிருந்து கந்தகிரிக்கு செல்ல விரும்பினார். தம் மனைவியோடு ரதத்தில் ஏறி அமர்ந்து ரத சாரதியாக வீரபாகுவையே அமர்த்தி கொண்டு கைலாய மலைச்சாரலை அடைந்தார். அங்கே தமது பெற்றோர்களான சிவன் பார்வதியை வணங்கி வழிபட்டு விட்டு தம் இருப்பிடமான கந்தகிரிக்கு வந்து சேர்ந்து தம்முடைய திவ்ய சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். சிவபாலனாகிய ஸ்ரீ சுப்பிரமணியருடைய திருமணத் திருவிழாவை கூறி விளக்கும் இந்த அத்தியாயத்தை எவனொருவன் அதிக ஆர்வத்தோடு படிக்கிறானோ அல்லது கேட்கிறானோ அவன் மனைவி, மகன், பசு முதலானவற்றோடு தீர்க்காயுசாகவும் இவ்வுலகில் வாழ்ந்திருப்பான். இதில் சந்தேகமே இல்லை. ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.